எங்க வீட்டுல எங்க அண்ணன் ஸ்கூல்ல இருந்து வந்தான்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க அம்மா திடீர்னு அவன் கையில இருக்கிற ஸ்கூல் பேக்கை கொட கொடன்னு நடுவு வீட்டுல கொட்டிடுவாங்க. உள்ள ஏதாவது வச்சிருப்பானா, தீப்பெட்டி கிப்பெட்டி இருக்குமான்னு பாக்குறது. கொட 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 கொடன்னு கொட்டுவாங்களா? இந்த மாதிரி பாக்குற பழக்கம் எங்க வீட்டுல இருக்குது. இன்னைக்கு நம்ம குழந்தைகளை அப்படிலாம் கொட்டினாலும் உள்ள எதுவும் கிடைக்காது. ஏன்னா அதுங்க வச்சிருக்கிற இடமே வேற. பயமா இருக்கு சொல்றதுக்கு. இந்த சின்ன பிள்ளைங்க எங்க தெரியுமா வச்சிருக்குதுங்க அதுங்களுடைய மறைமுகமான விஷயங்களை, ஸ்தூலமான விஷயங்கள் அல்ல, சூட்சுமமான வர்ச்சுவலான விஷயங்களை எங்க வச்சிருக்கு தெரியுமா? நம்ம மொபைல்ல வச்சிருக்குதுங்க. நம்ம மொபைலுக்குள்ள ஐக்ளவுட்ல வச்சிருக்குதுங்க மேடம். அந்த ஃபோல்டருக்குள்ள நீங்க போய் திறக்க முடியாது. நாம தான் காசு கட்டுறோம் அதுக்கு, ஸ்டோரேஜ்க்கு. ஜாக்கிரதை. குழந்தைகளை மிக ஜாக்கிரதையாகத்தான் நாம் வளர்த்தாக வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் பிள்ளைகளுக்கு அவ்வளவு ஆப்ஷன்ஸ், அவ்வளவு வாய்ப்புகள். அந்த வாய்ப்புகளோடு சேர்ந்து அந்த குழந்தைகளை வளர்த்தெடுப்பது என்பது மிகப்பெரிய தலைமைத்துவம் இல்லாமல், நேர்மையான மனம் இல்லாமல், தியாக மனப்பான்மை இல்லாமல் இன்றைய பெற்றோர்களுக்கு மிக மிக சிரமம்.